Aaruthirumuga Azhagan அவன் பேரு வடிவேல் முருகன். கூறும் சிவவடி குமரன் அவன் பாதம் தொழுதிட வருவேன். ஏதும் அறியாமனம் இவன் வேலும் அறியும் என் கணம். கந்தன் பெயரை கூறும் ஒரு கணம் அவன் நிழலே சரணம் சரணம். Aaruthirumuga Azhagan அவன் பேரு வடிவேல் முருகன். கூறும் சிவவடி குமரன் அவன் பாதம் தொழுதிட வருவேன்.
என்ன காணாமா?
பச்சை மயில் நர்த்தனங்கள் அவன் இச்சைதவில் வாத்தியங்கள். பிச்சை கொஞ்சம் கேட்டு நின்றால் சர்ச்சையெல்லாம் தீர்த்திடுவான். உன்னிரு கருவிழியாளங்கள் உள்ளங்கள் குளிர்ந்திடுமே. பன்னிரு திருமுறையாலங்கள் பாவங்கள் அழிந்திடுமே. பன்னிரு சவி கொண்டு எந்தன் பாடல் கேட்டிடுவாய். வந்து துதி செய்திடவே என்றும் வரங்கள் பல தந்திடுவாய். வந்து துதி செய்திடவே என்றும் வரங்கள் பல தந்திடுவாய். விந்தையாய் உந்தன் குணம் பல சந்தமாய் எந்தன் மனம் பந்தமாய் தொடர்ந்திடவே உன் சிந்தைகள் என்னில் தினம். விந்தையாய் உந்தன் குணம் பல சந்தமாய் எந்தன் மனம் பந்தமாய் தொடர்ந்திடவே உன் சிந்தைகள் என்னில் தினம். Aaruthirumuga Azhagan அவன் பேரு வடிவேல் முருகன். கூறும் சிவவடி குமரன் அவன் பாதம் தொழுதிட வருவேன். ஏதும் அறியாமனம் இவன் வேலும் அறியும் என் கணம். கந்தன் பெயரை கூறும் ஒரு கணம் அவன் நிழலே சரணம் சரணம். Aaruthirumuga Azhagan அவன் பேரு வடிவேல் முருகன்.
ஸ்ரீ வேலாயுத தரிசனம் 10 கண்ட முடிஞ்சுது. இப்போ வள்ளி தெய்வான தரிசனம் மேல் மலையில் இருக்குது. இன்னும் கொஞ்சம் மேலே ஏறணும். ஸ்ரீ வள்ளி தெய்வானை தரிசனத்துக்காக இப்போ மேலே போகிறோம். படியை வந்து அழைச்சி ஒரு தண்ணியெல்லாம் அடித்து கழுவி கொண்டிருக்கணும்.
ஓகே, நான் மேலே ஏறி வந்தாச்சு. ஸ்ரீ வள்ளி தெய்வான தரிசனம் காண்பதற்காக குடும்ப உறவுகள் கீழே வந்து கொண்டிருக்கணும். இறங்கி, ஐ மீன் மேலே ஏறி வந்து கொண்டிருக்கணும். நடுவில் இப்படி சூரிய ஒளி வரக்கூடிய மாதிரி இருக்குது. கீழே வந்து ஸ்ரீ வள்ளி தெய்வான சுப்பிரமணிய சன்னதி என்றிருக்கு. ஆலயம் கீழே அமைஞ்சிருக்கு. மலையை சுத்தவர மலை நடுவில் வந்து இப்படி சூரிய ஒளி உள்ளுக்கு வரக்கூடிய மாதிரி இருக்குது. ஸ்ரீ வள்ளி தெய்வானை
வேலும் மயிலும் துணையென்றாலே நாளும் கோளும் நன்மைகள் செய்திடுமே. வேலும் மயிலும் துணையென்றாலே நாளும் கோளும் நன்மைகள் செய்திடுமே. வேலும் மயிலும் துணையென்றாலே நாளும் கோளும் நன்மைகள் செய்திடுமே. வேலவனின் திருவடிகள் வாழ்வினிலே கதி என்றாலே வெற்றிகளே காலந்தோறும் வினை பயனாய் கணிந்திடுமே. வேலவனின் திருவடிகள் வாழ்வினிலே கதி என்றாலே வெற்றிகளே காலந்தோறும் வினை பயனாய் கனிந்திடுமே. வேலும் மயிலும் துணை என்றாலே நாளும் கோளும் நன்மைகள் செய்திடுமே.
வரலட்சுமி தீபமேந்தி வரா.
அம்மனுக்கு தீபம் ஏற்றியாச்சு. வள்ளியம்மாக்கும் தெய்வானைக்கும்.
தீரா பிணி விரட்டும் திகட்டாத மாமதுரம், மூன்றெழுத்தில் முத்தமிழில் முருகன் என்னும் மூல மந்திரம். தீரா பிணி விரட்டும் திகட்டாத மாமதுரம், மூன்றெழுத்தில் முத்தமிழில் முருகன் என்னும் மூல மந்திரம். கந்தனே என்றழைத்தால் கரையேற்ற ஓடியும் வருவான், குமரனே என விழித்தால்
என்ன உங்களை பின்னா கூட்டிக்கிட்டு வரீங்க அவர்களுக்கு? வரேன், கமரா பறிக்க அவட்டா சரி. என்ன ஹலோ, என்ன பிரச்சனை? நிறைய வாழைப்பழம் கிடச்சிட்டு போல உங்களுக்கு. இந்த பாருங்க, ஒரு உறிஞ்சி சாப்பிட்ற வடிவ காலுக்கு உண்டு, காலுக்கு திறங்கு தேங்காய் சிரட்டையும் வாழைப்பழம். மனுஷன் எப்படியெல்லாம் ஊர் படைஞ்சு இன்றைக்கு வந்திருக்கான்றதுக்கு உதாரணத்தை பாருங்க. தேங்காய் சிரட்டை விடுற பழம் இல்லை, வேறு வாழைப்பழத்தை சாப்பிட்டாலும் காலுக்குள்ள வச்சுக்காரு பாருங்க, எப்படி வச்சுக்காருன்னு சொன்னீங்க.
குறைகளை களைந்திடுவான். கந்தனே என்றழைத்தால் கரையேற்ற ஓடியும் வருவான், குமரனே என விழித்தால் குறைகளை களைந்திடுவான். கடம்பன் என்று நினைத்தாலே கடுகி வந்து காத்தருள்வான், சேந்தனை கழல் பணிந்தால் சிந்தையிலே ஞானம் தருவான். கடம்பன் என்று நினைத்தாலே கடுகி வந்து காத்தருள்வான், சேந்தனை கழல் பணிந்தால் சிந்தையிலே ஞானம் தருவான். வேலும் மயிலும் துணை என்றாலே நாளும் கோளும் நன்மைகள் செய்திடுமே.
ஓகே, இன்றைக்கு ஸ்ரீ வேலாயுத தரிசனம் நிறைவுற்றது. நாங்கள் எத்தனை நாள் எத்தனை வருஷ மாமனுடைய வேண்டுகோள் நிறைவு பெற்றது. ஓ, இது வழக்கம் அந்த செருப்பு கவனமா
ஐயா உன் திருநாமம் ஒவ்வொன்றுமே அருமருந்தின் நிகரென்றால் மிகையாகுமோ? ஐயா உன் திருநாமம் ஒவ்வொன்றுமே அருமருந்தின் நிகரென்றால் மிகையாகுமோ? கல்லெடுத்து கோவில் கட்டும் அடியாரின் கூட்டத்திலே சொல்லெடுத்து மாலை சூட்டும் வரம் எனக்கு தந்தவனே. கல்லெடுத்து கோயில் கட்டும் அடியாரின் கூட்டத்திலே சொல்லெடுத்து மாலை சூட்டும் வரம் எனக்கு தந்தவனே. வேலும் மயிலும் துணை என்றாலே நாளும் கோளும் நன்மைகள் செய்திடுமே. வேலவனின் திருவடிகள் வாழ்வினிலே கதி என்றாலே வெற்றிகளே காலந்தோறும் வினை பயனாய் கனிந்திடுமே. வேலவனின் திருவடிகள் வாழ்வினிலே கதி என்றாலே வெற்றிகளே காலந்தோறும் வினை பயனாய் கனிந்திடுமே.
ஏறுறது சரியான கடினமாக இருக்கும். ஆனால் ரங்கி போகைக்குள்ள இலகுவாக இருக்குது, மூச்சு வாங்காது. தினமும் வந்து படியேறி பழகினா பிரச்சனை இருக்காது. மற்றபடி நிதானமாக பார்த்து ஆறுதலாக இருக்கணும். வயசு வந்தாக்கள் ஸ்பெஷல் அந்த பாருங்க கவனமாக இருக்கணும். பிடிச்சி பிடிச்சி இறங்கினா தான் உண்டு, இல்லைன்னா களைக்கும் பயங்கர விழுந்தாலும் விழுவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குது. ஓகே, இன்றைய நாள் நிறைவாக முருகனுடைய தரிசனத்தோட நிறைவு பெறப்போகின்றது உறவுகளே.
வேலும் மயிலும் துணை என்றாலே நாளும் கோளும் நன்மைகள் செய்திடுமே. ஆஹா.
சரி உறவுகளே, இவ்வளோ நேரம் வந்து மலேசியாவில் என்னுடைய ரெண்டாவது நாள் இந்த காணொலியை வழியாக பார்த்துருப்பீங்க. முழுக்கவே கோயில் சம்பந்தமான விஷயங்கள். மலேசியாவில் என்னுடைய மாமிக்கு இங்கே இருக்கிற அண்ணா இருக்கிற வந்து என்னுடைய சொந்தக்காரர்கள் உறவுகளையும் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. அது மட்டும் இல்லை, மலேசிய அதில் இருக்கிற என்னுடைய நண்பர்கள் கணர் இருக்கிற வந்து அவர் எல்லாரையும் நான் இனி வரும் நாட்களில் சந்திக்க போகிறேன். ஸோ அந்த வீடியோக்களையும் நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். அதுவரை நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். வணக்கம், பாய் பாய். நீங்கள் போங்க, நான் பார்த்தேன். பாருங்க, இப்போ வெயில் கொஞ்சம் தணிஞ்சிட்டுது, அதனபடியாக நல்லா இருக்குது இந்த வியூ பாருங்கள். ஓகே, இப்போ ஸ்ரீ வேலாயுதர் தரிசனம் முடிஞ்சு நல்ல சைவ உணவு சாப்பிட்றதுக்காக போய் கொண்டிருக்கோம்.
你弄点垃圾都放我这兜里。我没放人走。来。